அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி to சுல்தான்பேட்டை மெயின் ரோடு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா சந்திராபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சந்திராபுரம் வில்லேஜ் ஒட்டியே வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங் வெளியே வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. இந்த மெயின் ரோடு ஆக்சஸ்லேயே பூமி வந்து இருக்குது. இந்த 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா full and full empty land தான். நம்ம ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக 1 ஏக்கர் 2 ஏக்கர் அளவில் பாப்பம்பட்டி சரௌண்டிங்கில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து செட் ஆகும். சாயில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெட் சாயில், அதுவும் வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துக்குங்க. இந்த 1 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 100 அடி வந்து ஃப்ரண்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் வந்து இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மட்டம் ஏதாச்சும் ஒரு கம்பெனி ஏதாச்சும் போகிற மாதிரி இருந்தாலும் இந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து செட் ஆகும். அந்த மாதிரி அமைப்போடு தாங்க இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டை நான் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 1.25 கோடி வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி 1.75 கோடி வரைக்கும் போயிருக்கு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக சொல்கிறாரு. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும். ஸ்க்ரீன் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். அது போக இந்த ஏரியாவில் வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எங்கிட்ட எல்லா இடங்களுமே இருக்குது, எல்லாமே வந்து காமிக்கிறேங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இடம் தான் எல்லாமே. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஏரியா பொறுத்து பார்த்தீங்கன்னா தொழில்பேட்டை வந்து வருது. ஸோ இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்க்கையில இந்த லேண்டுக்கு ஒரு நல்ல மதிப்பு வந்து வந்துடும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஸோ இந்த 1 ஏக்கர் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இது வந்து புதுசாக வந்துருக்கிற லேண்டுங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஸோ நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷார்ட் டைம் கிடைனா நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம்.